அனைவருக்கும் வணக்கம். ஒரு நண்பர் இந்த கேள்வி கேட்டிருக்காரு. அந்த காலத்தில் ஜாதி என்பது சனாதன முறையில் நான்கு வர்ணங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. இப்போ இந்த காலத்தில் ஜாதிங்கிறது எப்படி இருக்குது? நீங்கள் ஜாதிங்கிறத யோகத்தில் ஆன்மீகத்தில் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக அவங்க வேலை செய்கிற அந்த வேலையின் விதமாக தொழில் ரீதியாக இந்த ஜாதிகள் எல்லாம் பிரிக்கப்பட்டிருக்கு. தெருக்கள் எல்லாம் பிரிக்கப்பட்டிருந்தது. இன்றளவிலையும் அந்த தெருக்கள் இருக்குது. ஆனால் அதற்கு ஜாதி பேர் கிடையாது, அந்த பேரெல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ அந்த காலத்தில் இருந்ததை விட இந்த காலத்தில் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. நிறையா கீழே இருந்தவங்க எல்லாம் முன்னேறி மேலே வந்திருக்காங்க. எதோட அடிப்படையிலன்னா பெரிய பெரிய தலைவர்கள் அவர்களோட முயற்சினாலையும் அரசாங்கத்தோட முயற்சினாலையும் கல்வியினால் கிடைத்த சலுகையினாலையும் கல்வியில் கற்ற முறையிலையும் இந்த இந்த கீழே இருந்தவர்கள் எல்லாமே இப்போ வந்து மேல்நிலைக்கு வந்திருக்காங்க. இப்போ நகரத்தில் அங்கே ஒரு பகுதியில் ஒரே விதமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த ஒரே தெருவில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, எல்லாம் நகரத்துக்கு வந்திருக்காங்க. எல்லார் கூடயும் கலந்து வாழறாங்க. அந்த கீழே இருந்தவங்க எல்லாம் துணைவேந்தர்களாகவும் இருந்திருக்காங்க. நிறையா முன்னேற்றங்கள் நடந்திருக்கு. ஆனால் அந்த இனத்தவர்களுக்கு இருக்கிற அந்த தன்மை எல்லாமே அந்த ஜாதி உணர்வுங்கிறது இப்பயும் அப்படியே இருக்கான்னா இருக்குது, இன்றைக்கும் அப்படியே தான் இருக்குது. ஆனால் அதோட தாக்கங்கள் அதோட எல்லாமே இப்போ குறைஞ்சிருக்கு. அப்போ ஒரு பாதிக்கு பே பாதி பேர் அந்த ஆதிக்கத்தில் இருந்தாங்க. இப்போ எல்லாமே குறைஞ்சிருக்கு. ஒரு சில இடத்துல அதை மாதிரி நடக்குது. ஆனால் இப்போ ஞானத்தில் நம்ம அதை எப்படி பார்ப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞானத்தில் மகான்கள் சித்தர்கள் எல்லாமே எல்லாரையுமே சரிசமமாக தான் பார்க்குறாங்க. யார் மேலே கீறினாலும் ரத்தம் ஒன்று தான், யாராக இருந்தாலும் சரிசமமானவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு மகான்கள் சித்தர்கள் எல்லாமே பார்க்குறாங்க. ஞானத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எப்படி பார்ப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஞானம் அடைந்தவர்கள் ஞானம் அடையாதவர்கள் இப்படி பார்ப்போம். உலக வழக்கப்படி நாங்கள் எப்படி பார்ப்போம்னா, நல்லவர்கள் கெட்டவர்கள், நல்லவர்கள் ஒரு இனமாகவும் கெட்டவர்கள் ஒரு இனமாகவும் நம்ம வந்து அதை பார்க்குறோம். இப்போ பாரதியார்லாம் எப்படி பார்க்குறாரு அப்படின்னா, ஜாதிகள் இரண்டொழிய வேறு இல்லைன்றார். ஆணையும் பெண்ணையும் வெவ்வேறு ஜாதியாக பார்க்குறாரு. அந்த ரெண்டு ஜாதி மட்டும்தான் இருக்குது, மற்ற ஜாதியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லுறாரு. நன்றி, வணக்கம்.